போட போட நல்லா போடு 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 போடு, இன்னும் போடு.
என் கூந்தல் மீது பூவாடதான் அப்படின்னு ஆடும் போது அப்ப தெரியலையா? யோசிக்கணும், யோசிச்சு யோசிச்சு எழுது. யோ யோசிச்சு.
வேங்கார நீ வா. அவன் கிடக்குறான் பண்ண, நீ வா.
அப்பா என்னதான் பண்ணுதோ தெரியல இன்னமும். வா, ஐயோ வா, அப்பா நான் போய் விளையாடலாம் வா.
ஐயோ ஐயோ வந்துட்டாலே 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 ஐயோ வந்துட்டாலே வந்து
ஏ ஏ ம் சரி. அதோ சிவனிமா, ஏ வில்லாண்டம்மா பாப்பா, நீ என்னப்பா லெட்டர் எழுதினுக்கிற?
என்னப்பா?
யாருக்கு தான் அப்படி எழுதினுக்கிற சொல்லி, யாருக்கு தான் எழுதினுக்கிற?
இல்லை, என் மனசுல பட்டதெல்லாம் நான் லெட்டரா எழுதின்னு இருக்கேன்.
என்ன உன் மனசுல என்ன பட்டுனுக்குது? என்ன யாருக்குது? என்ன யாருக்கு எனக்கு லெட்டர் எழுதுறியா?
ஆமா, உனக்கு தான்ப்பா எழுதுறேன், வேற யாருக்கு எழுத போறேன்? ஆ, இது மூஞ்சிக்கு லெட்டர் தான் ஒன்று காஸ்ட்லாகுது.
ஷோப்பா போ. நானா
ஐயோ,
என்னடா இன்னமும் இது பண்ணுகிற எழுதினுக்கிற?
ஏன்பா இந்த மாதிரி டிஸ்டர்ப் பண்ண?
சரி சீக்கிரம் எழுது, டைம் ஆகுது, கடைக்கு கிளம்பணும்.
நேத்து நீ இதை பார்க்காத, நீ இதை எதுக்கு பா-
பாப்பா நான் அதை ஏன் பார்க்கறேன், நீ எதனா எழுதிக்கோ, நான் பாப்பா போய் தூங்க வச்சுட்டு வந்துடுறேன்.
சரி,
அதுக்குள்ள நீ லெட்டர் எழுதணுமோ எழுதுறேன்றல, நீ எதனா முக்கியமா இருந்தாதான் எழுது, உன்னை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது சரியா?
ஆமா ஆமா ஆமா, அப்படி சொல்லிடுற.
பார்த்து தலை எதனா வச்சுருந்தா சொல்ல, அம்மா காப்பி போட்டு தருவாங்க.
சரி, ஓகே.
என்ன நான் அதுக்குள்ள போய் பாப்பா தூங்க வச்சுட்டு வந்துடுறேன்.
ம் சரி. ம் சரி. இந்த பற்றி லெட்டரா? என் மனசுல இருக்கிற பாரத்தெல்லாம் அந்த லெட்டர் மூலியமா எழுதிட்டு அதை நானே தண்ணியில கரைச்சி குடிச்சிட வேண்டியது. சத்தியமா இதை மட்டும் அவ பார்த்தா நான் காலி. என்ன பண்ணுவான்னு எனக்கே தெரியாது. ஆ, இது போடாம விட்டுனே. பரவாயில்ல, எல்லாம் அவளுக்கு பொருத்தமானதான் எழுதியிருக்கேன். என்ன மிஸ் பண்ணிட்டேனா?
என்னதான் எழுது? சரி கூட பார்க்கலாம், என்னதான் என்னதான் எழுதுன்னு கூட பார்க்கலாம்.
இல்ல இல்லப்பா, வேணாம்ப்பா. ஏய் வேணாம் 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 வேணாம். லலிதா லலிதா, நேத்து பாப்பா எங்க?
தூங்கி நிற்கிறான் தானே சொன்ன, தூங்க வச்சுட்டு வந்துக்கிறேன் தானே. அதுதான் சரி அவ தூங்கிட்டால ஃப்ரீயா வந்து கூட அது என்னதான்
ஏய் வேணாம் வேணாம் லலிதா லலிதா ப்ளீஸ் லலிதா, வேணாம் லலிதா, வேணாம் லலிதா.
குடுப்பா. சரி இரு பாப்பா,
ஏய் வேணாம் வேணாம். ஏய் ப்ளீஸ்.
ஐயோ பாப்பா வேற எழுந்துக்கலாம், இரு வரேன், இரு ஒரே நிமிஷம்.
வச்சுட்டு போயிட்டா எத்து அதுக்குள்ளே கீச்சிட வேண்டியது.
என்னதான் எழு இருப்பா, நான் தான் ரெஸ்ட் போயிருக்கல, நான் வந்து படிக்கிறேன்ட்டு.
ஏய்
ஹேண்ட் ரைட்டிங்லாம் செம்மையா இருக்குப்பா, சூப்பரா
thank you.
நல்லா இருக்கு செம்மையா உன் கையெழுத்து.
ம் கையெழுத்துனாவும் நல்லா தான் இருக்கு. இப்போ என் தலையெழுத்து என்ன ஆக போதோ தெரியலையே.
உண்மையுமே செம்மையா இருக்குப்பா கையெழுத்து.
சரி சரி சரி.
சரி படிக்கிறேன் இரு. அன்புள்ள கோண வாய் மூஞ்சா, யாருப்பா இது அன்புள்ள கோண வாய் மூஞ்சி? பின்னாடி பக்கம் அந்த சாந்தகுமாரி பொண்ணுக்குது, அந்த பொண்ணு பேரா இது? அந்த பொண்ணு மூஞ்சா அப்படி சொல்லிக்கிற
சரி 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 சரி. அவங்கெல்லாம் நல்லா இருக்காங்கப்பா. அவங்கெல்லாம் இன்னும் அழகா இருக்காங்க. அவங்களெல்லாம் நான் போய் ஏன் எழுத போறேன்?
கோண வாய் நல்லா.
அவங்களெல்லாம் ஏன், அவங்க அழகா இருக்காங்களே.
என்னப்பா என்னென்னமோ எழுதி வச்சுக்கிற, சப்பு மூக்கின்னு எழுதி வச்சுக்கிற.
அந்த மூணாவது தெருவில் ஒரு பொண்ணு இருக்குது, அந்த பொண்ணு பேர் என்ன? நல்ல பேரு. ஆ, கல்பனா.
ஏய், அது மூக்கு எவ்வளோ அழகா இருக்கு, கிளி மூக்கு மாதிரி இருக்கு.
அந்த பொண்ணுயா?
அது மூக்கை ஏன் நான் ஏன் சொல்ல போறேன்?
ஆ, ஐயோ, ட்ரம் உடம்பா? என்ன ட்ரம்முப்பா? அரிசி ட்ரம்மா? என்ன ட்ரம்மு? இல்ல பேரலா?
அது ஏன் எனக்கு மனசுல பட்டது எழுதிட்டேன்.
ஐயே.
சரி, நம்ம பாக்குறோம்ல அவங்க எப்படி இருக்காங்கன்ட்டு.
இந்த ட்ரம்மு உடம்பு பார்த்தா எனக்கு யார் தெரியுமா தோணுது? சொல்லிட்டா?
யாரு சொல்லு, பரவாயில்ல.
சொன்னா நீ திட்டக்கூடாது. நம்ம சோனியா ரோடு போகும்போது ஒரு பொண்ணு கீழே விழுந்துச்சு தெரியுமா?
ஆ ஆமா.
கார்ல இருந்து. அந்த பொண்ணு ஞாபகம் வந்துச்சுப்பா. நீ அதை நினைச்சுதான் ட்ரம்முன்னு.
ஏய் சி, அவங்க எவ்வளோ ஸ்லிம்மா இருக்காங்க. அவங்களாம் எக்ஸசைஸ் பண்றாங்க தினமும். இப்போ எவ்வளோ ஸ்லிம்மா இருக்காங்க தெரியுமா? அவங்களெல்லாம் நான் ஏன் எழுத போறேன் லலிதா?
குடுகுடுன்னு ஓடி போனா சின்ன டாடா ஏசியா? யாருப்பா அது? குடுகுடுன்னு ஓடி போனா சின்ன டாடா ஏசி.
அவங்க ஓடும் போதெல்லாம் அப்படியே பயமா இருக்கும்.
ஆ.
ஏன்னா அவ்வளோ குண்டா இருப்பாங்கன்ட்டு சொல்லுவாங்க.
யாரு இது எழுதி வச்சு? ஏய், அம்மாவியா?
சரி சரி, அம்மா எங்க ஸ்லிம்மா இருக்காங்க? அம்மா ஸ்லிம்மா இருக்காங்களேப்பா.
ஐயோ.
அவங்க வயசுக்கு அவங்க கரெக்டாக இருக்காங்க.
நீ பேசுனா கழுத மாதிரி இருக்கும்.
அவங்களால
யாரு நீ பேசுனா கழுத மாதிரி இருக்கும்ன்ற? நீ பேசுனா கழுத மாதிரி இருக்குன்னு சொல்ற யாரு?
நான் எனக்கு பா நான் தான் சொன்னேன்.
ஏய், என் தங்கச்சி தானே சொல்ற?
இல்லைப்பா, உன் தங்கச்சி பேசுனா நல்லா தானே இருக்கு.
ஆஹ் ஆமா, அதான் தினைக்கும் ஃபோன் பண்ணி பேசுவ.
ஆ அவன் உன் தங்கச்சி எல்லாம் பேசுனாங்க.
அப்ப யாரு?
அது என் மனசுல பட்டது லெட்டரா எழுதி வச்சிருக்கேன்.
ஆ, ஓ அப்படியா, சரி சரி, நல்லா இருக்குப்பா. எப்படிப்பா உன் மூளை எப்படி வேலை செய்யுது?
சிலது சில பேருக்கு தான் அதெல்லாம் தோணும்.
ஆ,
நம்ம மனசுல பட்டதெல்லாம் லெட்டரா எழுதி வச்சா பாரம் எல்லாம் குறையுன்னுவாங்கல்ல, அது லெட்டரா எழுதி வச்சிருக்கேன்.
ஆ, பாரம் குறையணும். நீ என்ன மலையா தூக்கி வச்சுன்னுக்கிற தலை மேல? பாரம் குறையன்ற.
மனக்குமுறல்னு ஒண்ணு இருக்கும்ல, அப்படின்னா
மன குமுறல்னா யாருக்கும் யாரா? நான் நான் அவ்வளவு சோகமா இருக்கிறேன் நீ.
என் மனசுல
நான் நல்லா அழகா ஒரு கண்ணு மூக்கு வாய் எல்லாம் அவ்வளவு அழகா இருக்கு. ஆந்த கண்ணு. அப்ப ஆந்த கண்ணுன்னு எழுதி வச்சுக்கிற.
ஆமா, ஐயோ நீ வேற. நம்ம ஒரு வேலை பண்ணா போதும் அப்படியே இப்படியே பார்த்துன்னு என்ன யார் என்ன பண்றாங்கோ, ஒரு மெசேஜ் பண்ண முடியல, ஒரு கமெண்ட்ஸ் பண்ண முடியல, யார்கிட்டயும் பேச முடியல, அப்படியே இப்படியே பார்த்துன்னு இருக்குது.
ஆமாப்பா, எங்க வீட்டுல உக்காந்தா பாப்பாங்களா அந்த மாதிரி சொல்றியா?
ஆ அந்த மாதிரிலாம் பார்த்துன்னு
நான் அதுதான் உன்னை நிறைய வாட்டி சொல்றேன், நம்ம எங்கேயோ வெளியே போய் உக்கார வேணாம், அந்த மாதிரி யாருன்னா பார்த்துன்னு யாருன்னா இல்ல. ஆஹ் அதான் சொல்றேனே, அந்த மஞ்சுளா அக்கா இருக்கிறாங்களா, அந்த மஞ்சுளா அக்கா நம்மள அப்படிதான் பார்த்துன்னு போறாங்க.
ம் அவங்களெல்லாம் நான் ஏன் சொல்ல போறேன்?
ஆஹ் மஞ்சுளா அக்கா தான் நம்மள அப்படி பார்த்துன்னு போறாங்க. நம்ம உட்காந்து இப்படி பார்த்துன்னு போறாங்க.
அவங்களெல்லாம் இல்லப்பா, எனக்கு மனசுல என்ன இருந்ததோ அதை எழுதி வச்சிருக்கேன்.
ஆஹ்
இவங்கன்னு சொல்ல.
ஐயோ. உன் கையே வலிக்க போகுது பாரு இந்த மாதிரி எழுதி வச்சு. பின்னாடி என்ன எழுதி வச்சிருக்க?
ஏ அதெல்லாம் பார்க்காத பார்க்காத, ஒன்றும் இல்லை, அதெல்லாம் குத்துரு குத்துரு போதும். இவ்வளோ பார்த்தல குத்துரு.
ஏ
ஏ ப்ளீஸ் ப்ளீஸ், இவ்வளோ நேரம் குத்துரு.
இல்ல, நான் இதையும் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன்.
வாணாம் வாணாம், இவ்வளோ நேரம் பார்த்ததே எனக்கு போதும், குத்துரு விட்டுரு. அதெல்லாம் எதுக்கு அதெல்லாம்?
இரா என்ன
ஏ லதா, அதெல்லாம் எதுக்கு லதா நீ பார்க்குற? நீ அதெல்லாம் பார்க்கறது வேஸ்ட்டு, குடு.
என்னப்பா இப்படி சொல்ற? அப்படி உன் மனசுல இந்த லெட்டர் எழுதுற மாதிரி இப்படி உன் மனசுல அவ்வளவு மனசு கஷ்டப்பத்துறவங்க அப்படி யாருன்னு நான் இதை பாத்துக்க வேணாவா? சொல்லுப்பா, எனக்கும் ஆசையா இருக்குல்ல.
நீ பாத்திய, நீ
நாலு வருஷமா உன் கூட நான் குடும்பம் பண்ணின்னு இருக்கிறேன். இது வரைக்கும் நான் அந்த மாதிரி பார்த்தது இல்லை.
இவ்வளோ நீ படிச்சுட்டல்ல, அது எதுக்கு யாரோ இது பண்ண.
சரி, யாரு இருந்தா பாக்குறேன்.
இல்ல இல்ல வேணாம் லதா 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 லதா.
நான் பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? எப்படி தெரியுதுடா? எப்படிடா தெரியுது என்ன பார்த்தா?
என்ன
என் கண்ணா அந்த கண்ணா? ஆ,
என் மனசுல பட்டது தானே எழுதுனேன்.
என் மூக்கு தான் சப்பு மூக்கா? ஏன்னா போனவாயா? நான் ட்ரம்மா உனக்கு?
என் மனசுல பட்டது நான் எழுதுனேன். அது இப்ப இவ்வளவு நேரம் நல்லா சிரிச்சின்னு தானே இருந்த.
ஊர்ல யாராரோ உந்து எங்கெங்கயோ உந்து வாரிக்கிறாங்க. அவங்கள பத்தி எல்லாம் சொன்னா அவங்க ஸ்லிம்மா இருப்பாங்களாம், எக்ஸசைஸுக்கு போவாங்களாம், ஸ்லிம்மா இருப்பாங்களாம். அது கூட இப்படிக்கு என் அன்பு மனைவி கே லலிதா. கே போலன்னு உன்னை யாருன்னா கேட்டாங்களா? ம், கே போலன்னு உன்னை யாருன்னா கேட்டாங்களா? கேட்டாங்களாடா? என்ன என்ன சொல்றா? சொல்லு, யாரை பத்தி எழுதி வச்சுக்கிற? என்னை பத்தி எழுதி வச்சுக்கிறியா?
ஏய், என்ன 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 என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு? ஏம்மா கத்தினுக்கிற? குழந்தை வச்சுனுக்கிற?
இங்க பாருமா, என்னை பத்தி என்ன எழுதிக்கிறாரு பாருமா.
என்னது?
இங்க ஒண்ணுமே இல்லைம்மா.
என்ன இது?
இங்க இப்படிக்கு
என்னம்மா நல்லா தான் எழுதிக்கிறான். என்ன எழுதிக்கிறானம்மா? லெட்ரு மாதிரி எழுதிக்கிறான்.
பாரு, அவங்களே கரெக்டா சொல்றாங்க.
ஆ,
அத பச்சி பாருமா.
யார் நைனா ட்ரம்மு?
நானு என் மனசுல பட்டது அப்படியே, என் மனசுல பட்டது அப்படியே லெட்டர்.
என்னவோ குழந்தை ஏதிக்கிறான், வரி வரியா ஏதிக்கிறான். நல்லா சூப்பராக இருக்குது எழுத்துங்கெல்லாம்.
கோண மூக்கா, கோண வாயா, சப்ப மூக்கா, நத்த கண்ணா,
யார் நைனா? ஆ, யார் நைனா?
என் மனசுல பட்டது நான் எழுதுனேம்மா.
தண்ணி ட்ரம்மா.
ஏதோ மனசுல பட்டது குழந்தை ஏதி வச்சுக்கிறான். உனக்கு என்ன வந்ததுமா?
என்ன
யாரை பத்தியோ ஏதி வச்சுக்கிறான், உனக்கு என்ன?
பின்னாடி பச்சி பாருமா, பின்னாடி திருப்புமா. அது
ஏன்டா இவ பேரு போட்டுக்கிற?
என் மனசுல அந்த மாதிரிலாம் இவ தாம்மா இருக்கிறா, ட்ரம்மு மாதிரி இருக்கிறா, அந்த கண்ணி மாதிரி இருக்கிறா, எல்லாமே.
கட்சியில யார் யார பத்தியோ எழுதிட்டு கட்சியில அவ பேரு போட்டுக்கிறியே, உனக்கு அருவுக்குதா? உனக்கு அருவுக்குதா? உனக்கு அருவுக்குதா?
இதை திருப்பி அடிமா.
வானா இதுலயே என் கையிலே அடி, என் கையிலே அடிக்கிறேன், என் கையில அடிக்கிறேன்.
மா எட்டலனா கூட
நல்லா போட போட போல போல போட நல்லா போடு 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 போடு, இன்னும் போடு.
பொழக்குறோமா உன்னை? பொழ
ஐயோ
யார் பத்தியோ வர்ணிக்கிறதுக்கு என்னத்துக்குடா வர்ணிக்கிற? ஒருத்தரை பத்தி தேவையில்லாது.
பொண்டாட்டி இல்ல நானு.
ம் நீ அந்த மாதிரி எதுனா
மா மா என் மனசுல இருக்கிற பாரத்தெல்லாம் லெட்டர் எழுதி வச்சா அந்த பாரம் குறையுன்ட்டு செய்தி பார்த்தம்மா.
ஆ
அதான் என் மனசுல இவெல்லாம் இப்படி இருக்கிறான்ட்டு லெட்டர்.
தப்பு இல்லை, சாரி கேளு அவகிட்ட.
உண்மையா எழுதுனா எதுக்குமா சாரி?
சாரி கேளு. சரி, சாரி கேளு அவகிட்ட, சாரி கேளு, மன்னிப்பு கேளு அவகிட்ட.
உண்மையா?
சாரி, நான் இனிமேட்டு எழுத மாட்டேன்.
டிக்டாக்ல வீடியோ எடுக்கும் போது பெண் கூந்தல் மீது பூவாடதான் அப்படின்னு ஆடும் போது அப்ப தெரியலையா? என் மூக்கு எப்படி இருக்குது, என் வாய் எப்படி இருக்குது, என் கண்ணு எப்படி இருக்குதுன்னு அப்ப உனக்கு தெரியலையா? இப்பதான் தெரியுதா? உனக்கு யோசிக்கிற, யோசிச்சு யோசிச்சு எழுதுற, யோ யோசிச்சு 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 எழுதுற.
போதும் ஆட்டமா, போதும் ஆட்டமா, விடுமா மா, போதும் போதும் விடுமா, சண்டை போடுங்க.
பாருமா, என்ன எப்படி பாருமா, என் கண்ணு அப்படியே
சரி போட்ட போட சண்டை போட்டு வேங்கார நீ வா, அவன் கிடக்குறான் பண்ண, நீ வா நீ.
அம்மா.